யாரும் வரல live ல. கால்.
காலை மேலே போன பாலமா போனாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாராவது live ல இருக்கீங்களா? எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
யாருமே இல்லை. இப்பதான் எல்லாம் தொடங்கவே செய்யறாங்க. பார்க்கல என்ன?
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் தான் பெரிய புள்ள, அவ சின்ன புள்ள. பெரிய புள்ள சின்ன புள்ள போச்சு, கத்திரிக்காய் எல்லாம் புள்ள சொல்ல போச்சு.
யாரோ live ல வராங்களான்னு பார்க்கலாம்.
ஏ உள்ள கலரு செல்ல குட்டி எங்க போச்சு? யாராடி பொட்டேட்டோ செல்ல குட்டி.
யாருமே காணோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாராவது இருக்கீங்களா live ல?
தெரியுதா?
யாருமே இல்லை live ல.
யாருமே இல்லையா?
யாருமே இல்லை. ஒரே ஒருத்தர் வந்திருக்காங்க, யாருன்னு தெரியல.
யாரு?
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், யாராவது live ல இருந்தால் மெசேஜ் போடுங்க.
மறக்காம கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டோம். என்ன விட பிடிக்குங்க.
இப்படியெல்லாம் பேசக்கூடாது.
யாராச்சும் live ல இருக்கீங்களா? சொல்லுங்க. இவங்க தான் live ல இருக்காங்க.
யாரோ ஒருத்தர் இருக்காங்க, ஆனால் சேட் பண்ண மாட்டேங்கிறாங்க. யாருன்னு பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஃபுல்லாக முடிச்சுக்கணும். எங்க யாருமே காணோம். எனக்கு வாய்ப்பு வருதுல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாராவது இருக்கீங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாராச்சும் இருக்கீங்களா? கமெண்ட்ல யாராச்சும் live ல இருக்கீங்களா?
எல்லோரும் பிஸியாக இருப்பீங்க போல்.
நிறைய வேலை இருக்குமா நைட்டுக்கு வேணா என் சோறு வைக்க.
டீ குடிச்சாச்சுங்களா எல்லாரும்? ஈவினிங் டைம் என்ன ஸ்நாக்ஸு சாப்பிட்டீங்க எல்லாரும்?
நாங்கள் இன்னும் டீ குடிக்கல, ஸ்நாக்ஸ் குடிக்கல. எங்கள் அம்மா லைவ் பிடிச்சதுக்கு அப்புறம் இது பண்ண சொல்லிடுச்சு. எனக்கு அழுக்காளியா வருது.
யாருமே இல்லைன்னு நினைக்கிறேன். ரியாமா, என்னம்மா என்னது இது?
பாத்தா
பாதாம் இலை. யாரோ ரெண்டு பேர் live ல வந்திருக்காங்க.
சதீஷ்
ஹாய். யாரும் மெசேஜ் எதுவும் போடல.
போடுங்க. நாங்க பார்த்தவங்களெல்லாம் பாராட்ட வேண்டாமா? ஏ எவ்வளோ பெரிய பாதாம் மரம். இதுல போய் சாப்பிட்டா நல்லா இருக்கும். நூலு ஊசி நூலு ஊசி நூலு எட்டு ஓட சாறு நூலு எட்டு.
பாருங்க, பாதாம் மரம் எல்லாமே நல்லா காயெல்லாம் இலையெல்லாம் கொட்டி போச்சு.
யாருமே இல்லை லைவ்ல.
அப்படிதான் நினைக்கிறேன்.
யாருமே இல்லை. ஒரு நாலு பேர் இருக்காங்க. நான் சேட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இல்லை எனக்கு தான் தெரிய மாட்டேங்குதா? மெசேஜ் எதுவும் தெரியலையா?
இல்ல,
இறங்கு
கீழே விழுந்தா புடிச்சுக்கணும்.
இறங்கு இறங்கு, கீழே இறங்குங்க.
முடிஞ்சிட்டியா?
இல்லைம்மா, பார்க்கலாம். யாராவது லைவ்ல வராங்கன்னா சேட் பண்ணுறாங்களா?
தாத்தா சொல்றதெல்லாம் கேட்டுச்சா?
ஒன்றும் பண்ண தாத்தா சொன்னால் கேட்டால் என்ன போகும்.
தாத்தா பண்ண மரம் பண்ண மரம் கழுகு வருது, பண்ண மரம் பண்ண மரம் கழுகு வருது. ஏ அல்ல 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 அல்ல.
யாரோ நாலு பேர் இருக்கீங்க. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
அது பண்ணலைனாலும் பரவாயில்ல, லைக் ஆச்சு பண்ணுங்க.
பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாராவது இருக்கீங்களா? வணக்கம். யாருமே இல்லையே.
வருத்தப்படாதீங்க, புது லைவ் போட்டுக்கலாம்.
ஆள் இல்லாத கடையில் டீ ஆத்துற மாதிரி இருக்குது.
அதோ
கிளாஸ் கீழே போட்டுட்டியா? சரி பரவாயில்ல, அப்புறம் எடுத்துக்கலாம். பா, டீ சூடாக இருக்கட்டும். பா, இது என்ன கதை தெரியுமா? அப்புறம் எடுத்துக்கலாம் கிளாஸ்.
நான் ஒரு கதை சொல்லிட்டா?
ம்,
ஒரு ஊர்ல ஒரு பெரிய ஒரு
சொல்லு, கதை சொல்லு.
ஒரு பெரிய ஒரு ராஜா. அந்த ராஜா எப்பவுமே காலையில வேலைக்கு போவாங்களா?
ம்,
அந்த ராஜாக்கு ஒண்ணுமே கண்டுக்க மாட்டாங்க. ஒரு டைம் ஒரு டைம் ஆமா இருமோடு மாதிரி அவங்களுக்கு
அவ்வளோதானா? நல்ல கதையாக சொல்லணும். யாரோ ஒருத்தவங்க லைவ் போட்டு லைக் போட்டிருக்காங்க.
யாரு?
சேர நாட்டு சூலூர் மைந்தன் உடன்பிறப்பே வாங்க.
ஓ நல்லா இருக்கே.
ஃபஸ்ட்டு கமெண்ட் உங்களோட தான் வந்திருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கேன்.
ஏ ரெண்டு டைம் போட்டிருக்கீங்களே, உங்களுக்குலாம் எவ்வளோ பாராட்டு.
டீ குடிச்சாச்சுங்களா? நல்லா இருக்கீங்களா?
நூலு பாடாத மிளகாவ காரம் அடிக்கும்.
நன்றி நன்றி சேரநாட்டு சூலூர் மைந்தன்.
நன்றி வணக்கம். ஓ மூணு லைக் போட்டிருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் எவ்வளோ பாராட்டு இருக்கிறோம். லைக் ஒன்னே ஒன்று போட்டிருக்கீங்க.
நன்றி சேரநாட்டு சூலூர் மைந்தன் உடற்பிறப்பே. உங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு.
யார் அவங்க?
நாங்கள் ஏதாவது தேநீர் கொண்டு வந்து வச்சுருக்கோம் சூடாகிறதுக்கு. குழந்தைங்களும் கொடுத்து நாங்கள் அப்புறம் இனிமே தான் குடிக்கணும்.
ஓ மனுஷங்க ஆறு பேர் வந்துட்டாங்க.
இனிமே தான் குடிக்கணும் உடன்பிறப்பே.
நாங்கள் கோவை பக்கத்தில் வேலந்தாவளம்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியும். அது பார்ட்ரு, அதாவது கோயம்புத்தூர் பாலக்காடு பார்ட்ரு. வேலந்தாவளம் தான், பார்டரில் தான் இருக்கிறோம். நீங்கள் சூலூர் தானே? ஆ தெரிஞ்சுது. அது சூலூர் மைந்தன் போடும்போது எனக்கு தெரிஞ்சு சூலூராக தான் இருக்கும். நாங்கள் வருவோம் சூலூரெல்லாம், அடிக்கடி அந்த பக்கம்லாம் வருவோம். இங்கே கோவையிலேருந்து பக்கம்தான். கோவை அதாவது ஒரு பத்து நிமிஷத்தில் நாங்கள் அந்த பார்டருக்கு, அதாவது பார்ட்ரு வந்து சென்டரில் இருக்கிறோம். இந்த பக்கம் ஒரு பாலம், பாலத்துக்கு அந்த பக்கம் கேரளா, இந்த பக்கம் கோவை, அந்த மாதிரி தான் இருக்கிறோம். ஓ தெரியுமா உங்களுக்கு?
நீ மட்டும் பேசிட்டு இருந்தா போகாதா?
சரி சரி, Okay okay. நான் நினச்சேன் உங்களுக்கு தெரியாதுன்னு. அதான் பார்டரில் இருக்கிறோம். வேலந்தாவளம்னு சொல்கிறது பாலக்காட்டில் படும், ஆனால் நாங்கள் கேரளாவில் தான். ஓ ஹாய் ஹாய் ரம்யா சிஸ்டர் தானே?
வேற யாரு
ரம்யா சிஸ்டர் தானே? ஹாய், டீ குடிச்சிட்டிங்களா? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ரம்யா.
ஏதோ பேச மாட்டேங்கிறீங்க.
உங்கள் டை கமெண்ட் வருதுல்ல. வணக்கம் ரம்யா. ஏதோ ஃபஸ்ட் டைம் ஒரு live ட்ரை பண்ணியிருக்கேன். பரவாயில்ல, ரெண்டு பேராவது வந்தீங்களே, ரொம்ப சந்தோஷம்.
உங்களுக்கு பாராட்டணும்.
எங்கள் பாப்பா வேறு அடிக்கடி இடையில பேசுவா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கேரளா தான், ஆனால் நாங்கள் என்ன சொல்கிறது, பார்டரில் இருக்கிறோம். கோயம்புத்தூரும் போ போவோம். பாலக்காடு கேரளா அப்படின்னா இந்த பக்கம் அதிகமாக போக மாட்டோம். கோயம்புத்தூர் சைடு தான் எல்லாமே. வீடு இருக்கிறது கேரளாவில் தான். அது கேரளான்னு கூட சொல்ல முடியாது. எங்கள் இங்கெல்லாம் தமிழ் தான் அதிகமாக பேசுவோம்.
கஞ்சி கஞ்சி
அதான் ஒரு பாலம் தான் வைங்களேன். ஒரு பாலத்துக்கு அந்த பக்கம் வந்தால் ப அதாவது கோயம்புத்தூர், இந்த பக்கம் கேரளா. அப்படி இதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை.
கஞ்சி
குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, ரெண்டு பேரும் பேசுவாங்க. யாராவது சைலண்டாக இருந்தால் மட்டும்தான் இப்படியெல்லாம்
கஞ்சி கொடு கஞ்சி கொடு.
லைவுக்கு வர முடியும். சும்மா ட்ரை பண்ணோம், சும்மா ட்ரை பண்ணோம்.
எங்க அம்மா கஞ்சி.
ஆமாம், கேரளா பார்டரில் இருக்கோம். Hi Shibin and fam vlogs, எப்படி இருக்கீங்க? தமிழா? தமிழ் நல்லா இருக்கா? ஓ ரொம்ப thanks Ramya. குட்டீஸ் ஹாய் குட்டீஸ் சொல்கிறாங்க. ஹாய் சொல்லிடு.
ஹாய்
ஆண்டி ரம்யா மேடம்.
ரம்யா ஆண்டி,
குட்டி பாப்பா வணக்கம் சொல்கிறாங்க. வணக்கம் சொல்லிடு.
வணக்கம்.
பாப்பா வணக்கம் சொல்கிறா. பாப்பா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. சின்ன பாப்பா வந்து ஒன்றரை வயசு ஒன்றரை வயசு தான் ஆகுது.
வாழவாடி கூட பாடல,
அதனால அவங்க
இன்னும் மூணு வயசுக்குள்ள வாழவாடி விட்டுருவோம்.
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் என்ன படிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. சொல்லு.
First standard first standard B section.
Shibin and fam ஆ நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? தினேஷ் தினேஷ் ஹாய் தினேஷ். யாருன்னு தெரியலையே. நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கம்.
யார் இது? உன் போட்டு என் பேர் கூசு ராமன் போட்டிருக்கீங்க. ஓ, உங்கள் வீடியோலாம் பார்க்குறேங்க. இப்போ தான் எனக்கு தெரியல யாருன்னு தெரியல. ஓகே, நான் பார்க்குறேன்.
இப்போ நாங்கள் இருந்துட்டு இருக்கிறது மொட்டை மாடி பாருங்க. பேசுறாங்க.
ஃபேஸ் live போட கொஞ்சம் தயக்கமாக இருக்குது, அதனால் சும்மா அப்படியே போட்டிருக்கோம். கூசு ராமன் உங்கள் வீடியோஸ் எல்லாம் நான் பார்க்குறேங்க அப்புறமா. ஓ ரம்யா, உங்கள் வீடியோஸும் நல்லா இருக்குது.
சிவன் family
Sridhar Sri hi. Shibin and family tea சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஓ சாப்பிட்டாச்சே.
ஸ்ரீதர் ஸ்ரீ, நான் உங்ககிட்ட கேட்குறேன். என் வீடியோலாம் பாருங்கள், பார்க்குறோம். அப்புறம் யார்? ரம்யா, உங்கள் வீடியோவும் சூப்பராக இருக்குது. ரம்யா சிஸ்டர், அப்புறம் Shibin and family tea.
Sivan family Sivan family உங்களோட வீடியோ அழகா இருக்கு.
Okay okay. சுற்றி சுற்றி எங்கள் வீட்டில் மரம் தாங்க இருக்குது, நீங்களே பாருங்கள். இந்த மாங்காய் மரம், பலாப்பழ மரம், ஃபுல்லாக மாங்காய் தோப்பு. இந்த இது வந்து பாதாம் மரம், தென்னை மரம். ஸோ வீட்டை சுற்றியும் மரங்கள் தான் இருக்கும். நாங்கள் இருக்கிறதே ஒரு காட்டுக்குள்ளே தான் பாருங்கள். எல்லாமே ஃபுல்லாகவே மரங்கள் தான். சும்மா தான் இருக்கிறோம், live போட்டுட்ருக்கோம்.
அப்படின்னா காடுன்னு நினச்சிக்காதீங்க, கொஞ்சம் ரோடு அப்புறம் ஒரு மூளை, அதாவது Road மாதிரி.
Okay okay. R R babies ஏதோ இன்னைக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி என் கூட லைவுக்கு வந்திருக்காங்க. Thanks Ramya.
சரி, நாங்கள் live
Okay okay, பேரை சொல்லியே கூப்பிடுறேன். Okay okay. Shibin and family. ஓ நான் சாப்பிட்டேன். சரி சரி. Shibin and family R R babies. Ah R R babies தான் இன்றைக்கி தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கூட இருக்க டீ கொஞ்சம் வச்சு மேலே கொண்டு வந்து, சரி கீழேனா ஓடிக்கிட்டே இருப்பாங்க, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, அதனால கீழே கூட்டிகிட்டு வந்து அப்படியே. சூப்பர் சுமையா, நீங்கள் இயற்கையோட இணைஞ்சிருக்கீங்க.
காட்டு
ஆமாங்க, ஃபுல்லாக இயற்கை தான். எனக்கு எப்போ வெளியெல்லாம் போகிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எப்போவாவது ஒரு நாள் போவோம், போகும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஆனால் இங்கே இருக்கிறது எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. வெளியே போனால் நான் எங்கேயுமே ஸ்டே பண்ண மாட்டோம், வந்துடுவோம். ஏன்னா நமக்கு வெளியெல்லாம் டவுனெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்.
வேளாங்கண்ணி கொஞ்சம் போ- வேளாங்கண்ணி போக மட்டும் அவ கொஞ்ச நேரம், அதாவது கொஞ்ச நாள் இருந்திருப்போம்.
அவுட்ரு போகிறத பற்றி சொல்கிறாங்க.
ஓ
அப்புறம் எல்லாருக்கும் மறுபடியும் வணக்கம் சொல்லிக்கிறேன். வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சூப்பர் சுமையா, நீங்கள் இருக்கிறது
எல்லாத்துக்கும் சேர்த்து வணக்கம்.
அதுக்காக ரம்யா, அதனால தான் உங்கள் வீ உங்கள் வீடியோஸ் பார்க்கும்போது, உங்கள் live பார்க்கும்போது கேட்டேன், பாப்பாவை எப்படி அடைச்சி வச்சு, பையனை எப்படி அடைச்சி வச்சுருக்கீங்களா, குட்டி தம்பி இருந்தான்ல அடைச்சி வச்சுருக்கீங்களான்னு கேட்டேன். நீங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து போட்டே இருங்க, கண்டிப்பாக இந்த மாதிரி வீடியோ பார்ப்பாங்க.
யாரு?
ரொம்ப நன்றி ரம்யா. இந்த மாதிரி சப்போர்ட்டிவாக பேசுகிறது, பாசிட்டிவாக பேசுகிறது நமக்கு கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஷிபின் அண்ட் ஃபேமிலி வ்லாக்ஸ், எனக்கே வில்லேஜ் லைஃப் ரொம்ப பிடிக்கும். எங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்றைக்காவது வெளியே வந்தால் நாங்கள் என்னமோ காட்டுக்குள்ளே வந்து வெளியே வந்தால் எப்படி இருக்கும் அந்த அந்த மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். சூப்பராக என்ஜாய் பண்ணுவோம். ஈவினிங் இப்போ வீட்டுக்கு போகலான்னாலும் இல்லை லேட்டாக போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி மேக்ஸிமம் நான் போவோம், போகாமலாம் இருக்க மாட்டோம். குட்டீஸ் எல்லாம் அங்கங்கே கூட்டிகிட்டு போவோம், பார்க்கு கூட்டிகிட்டு போவோம். அப்புறம் ஏதாவது ஷோஸ் எல்லாம் போட்டாங்கன்னா, இப்போ அக்வா ஷோ போட்டிருக்காங்க பாலக்காட்டில், அதுக்கு போக பிளான் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஷோக்கெல்லாம் நாங்கள் போவோம். உங்களுக்கு அதிக வேலை இருக்கும்ல தோட்டம் இருந்தால்? வேலை வந்து எனக்கு குட்டீஸை பார்க்குறதா மெயின் வேலை. ஃபுல் வேலை எங்கள் அத்தை தான் பார்த்துக்கிறாங்க. எங்கள் அத்தைன்னு சொல்ல முடியாது, எங்கள் அம்மா மாதிரி ஃபுல்லாக அவங்க தாங்க. எல்லா விவசாயம் ஃபுல்லாக அத்தையும் மாமாவும் தான் பார்த்துக்கிறாங்க. நான் வந்து குட்டீஸை பார்க்குற வேலை தான், அவங்கள தான் மெயினாக பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க.
சில டைம் அவங்களுக்கு முடியலன்னா வேற யாராவது வந்து கூட்டிட்டு வேலை செய்வாங்க. அதான் எங்களோட சீக்ரெட்.
சி எப்படி இந்த மாதிரி
பாதா மரத்தை பாருங்க, ஹார்ட் ஷேப்ல இருக்கு.
என்ன இந்த மாதிரியெல்லாம் கமெண்ட் பண்ணுறாங்க? அதுவும் சாமி ஃபோட்டோ வச்சு இந்த மாதிரியெல்லாம் கமெண்ட் பண்ணால் யாரோ ரொம்ப மோசமாக கமெண்ட் பண்ணுறாங்க.
யாரு
நம்ம அவங்கள பற்றி வந்து
எந்த மாதிரி கமெண்ட்
பேட் கமெண்ட் அவங்கள வந்து, அதாவது கொஞ்சம் கூட என்ன சொல்கிறது, ஆறறிவு இல்லாத ஆளுங்களாக இருப்பாங்க போல், அதனால் அந்த மாதிரி கமெண்ட் போட்டிருக்காங்க.
என்ன பட்டிருக்காங்க? என்ன மாதிரி கமெண்ட்
அது குட்டீஸ்க்கு தெரியக்கூடாது.
சொல்லு ப்ளீஸ்.
சூப்பர்மா. ஆமாம், குட்டீஸ் ரெண்டு பேர் இருந்தா. ஆ ஓகே ஓகே. வேலை ரொம்ப அதிகங்க. இல் ஆ இல்லை, நான் பேசுறது விட்டுட்டேன். அவங்க அப்படிதான், அதாவது திருந்தாத ஜென்மங்க, ஆறறிவு இல்லாத ஜென்மங்க. நான் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. ஓ ஓகே ஓகே.
எங்க அம்மா திட்டனாலும் பெருசா எடுத்துக்கிறாங்க, மனசுக்குள்ளேயே வச்சுக்கோ.
இல்லை, நான் அதை எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட அறிவு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அது பரவாயில்ல, அவங்க கூட பிறந்தவங்க அம்மா, என்ன சொல்கிறது, எதுக்கு நம்ம ஓவராக பேசிட்டு, அம்மா கூட பிறப்பவங்கெல்லாம் இருப்பாங்கல்ல. அப்போ அவங்க அந்த அளவுக்குன்னா நான் வந்து கொஞ்சம் பெருசாலாம் எடுத்துக்க மாட்டேன். யாரோ என்னமோ பேசிட்டு போகட்டும் அப்படின்னு. நான் இல்லை டை மைண்ட்லலாம் எடுத்துக்கல. ஆ okay. Shibin and fame Ramya, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு பாசிட்டிவாக. நானும் அப்படி தான், நான் அந்த மாதிரி ஆள் தான். நான் ஃபஸ்ட் டைம் live போட்டிருக்கேன். எனக்கு இந்த மாதிரி பேட் கமெண்ட் வர்றது கொஞ்சம் என்ன சொல்கிறது தெரியல, நல்லா இருக்கு. வா வா வா, போகக்கூடாது, கீழே போகக்கூடாது, வா அப்புறம் போகலாம்.
ஓகே டாடா. இன்னைக்கோட லைட் முடிஞ்சிச்சு.
பார்த்தீங்களா எப்படியெல்லாம் ஒரு லேடி வந்து ஒரு இப்போ சோஷியல் மீடியாவில் live ல வரும்போது என்னெல்லாம் ஒரு பேட் கமெண்ட்ஸ். இதை வந்து எனக்கு ஒரு என்ன சொல்கிறது, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் டீ குடிங்க.
ஓகே டாடா, பாய் பாய்.
இதோட R R babies third live.
குழந்தைங்க அங்கங்கே சின்ன ஓட ஆரம்பிச்சிட்டாளா, அதனால் live முடிச்சுக்கலாமான்னு பார்க்குறேன்.
சின்னவா சின்னவ எல்லாமே எல்லாமே அதுக்கு ஒரு டான்ஸ் ஆடி காட்டுட்டா?
ரொம்ப thanks Shibin and family. Sridhar Sri.
இல்ல.
ஆமாம் அப்படித்தான். ஆ நான் இப்போ புரிஞ்சுக்கோங்க எல்லோரும் எப்படி இருக்காங்கன்னு. வெளியாளுங்கெல்லாம் யாரையுமே தெரி தெரியாமல் நம் நம்பக்கூடாது. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே ஓகே பாய். ஆமாம் live நல்லாயிருக்கு. Thank you Ramya. சில நாய்ங்க அப்படி, அவங்க நாய்ங்க நாய்ங்களை சொல்லக்கூடாது. நாய்ங்களை சொன்னீங்கன்னா நாய்க்கு அசிங்கம். அவங்க நாய்ங்களை விட மோசமான ஆளுங்கன்னு வேணால் சொல்லலாம். இதை நினச்செல்லாம் யாரும் ஃபீல் பண்ணவும் கூடாது. என்ன சொல்கிறது, பெருசாக எடுத்துக்கூடாது. இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுறணும், அவ்வளோதாங்க. நாய்ங்களை சொல்லி நாய்ங்களை ஏன் நம்ம அசிங்கப்படுத்திக்கிட்டு இல்லை ரம்யா? பிரியா சதீஷ் வேர்ல்டு. ஆ வணக்கம் சிஸ்டர். பிரியா சிஸ்டர், டீ குடிச்சிட்டிங்களா? நல்லா இருக்கீங்களா? ரம்யா சிஸ்டர் ஓகேம்மா. ஆமாம் ஆமாம், குழந்தைகள் பத்திரம் பத்திரமா பார்த்துக்கணும் sister. Shibin and family விஷா ஜந்துக்கள். விஷ ஜந்துக்களா? விஷ ஜந்துக்கள் கூட பரவாயில்லம்மா, அதை விட மோசமான ஆளுங்க. ஹாய் சுமையா, பிரியா செல்லம் வந்து இருக்காங்க. ஆ பார்த்தேன் பார்த்தேன். பிரியா சிஸ்டருக்கு வணக்கம் சொல்லியிருக்கிறேன். பிரியா சிஸ்டர் டீ குடிச்சிங்களா? Sridhar Sri okay bye bye. ஆ பாய் ஸ்ரீதர் ஸ்ரீ. ரம்யா சிஸ்டர் ஆமாம் சுமையா, நாய் கூட கம்பேர் பண்ணக்கூடாது. அதுதான் சொல்கிறேன், நாய் அவங்க மனுஷங்களே இல்லைன்னு சொல்லியாச்சு. பிரியா சிஸ்டர் என்னாச்சுன்னு கேட்குறீங்களா? ஒரு யாரோ சாமி ஃபோட்டோ போட்டுட்டு பேட் கமெண்ட், ஒரு நாலஞ்சு பேட் கமெண்ட்டு. இந்த லேடிஸ் கிட்ட எப்படி அவங்க லேடிஸை பார்த்துருப்பாங்களா என்னன்னு தெரியல. ஒரு மாதிரி ஒரு மா பேட் கமெண்ட்னா ரொம்ப மே மோசமான பேட் கமெண்ட் போட்டாங்க. ஆனால் அதே போயிடுச்சு, அந்த கமெண்ட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அவங்கள பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறோம் பிரியா சிஸ்டர். அது எதுக்கு சிஸ்டர் கேட்குறீங்க? இந்த அளவுக்கு மோசமான ஆம்பளைங்க இருப்பாங்கன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. இதெல்லாம் ஒரு அனுபவம்னு வைங்களேன். ஆமாம், பிள்ளையார் படம் தான் போட்டிருக்கான் ப்ரொஃபைலில். எந்த அளவுக்கு வல்கராக பேச முடியுமோ அந்த அளவுக்கு வல்கராக நாலஞ்சு மெசேஜ். ஆனால் அது போயிடுச்சு, அதுவே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வீடியோலாம் பாருங்கன்னு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கமெண்ட் இது போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா தேவையில்லாதெல்லாம் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. வணக்கம் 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 பிரியா வணக்கம் சொல்கிறாங்க ரம்யா.
எந்த மாதிரி வந்து
அது எந்த மாதிரி கமெண்ட் குழந்தைங்களுக்கெல்லாம் தெரியக்கூடாது. எனக்கே அது பிடிக்கல, போயிடுச்சு மாதிரியாம்மா போயிடுமா. புறம்போக்கு தப்பாக மெசேஜ் பண்ண. ஆமாம், வே என்னமோ நினச்சிக்கிட்டான் போல். வேறு எவ்வளோ லைஃப்பில் போய் என்னமோ பேச வேண்டியதை ஃபஸ்ட் டைமாக ஒரு போட்டிருக்குறோம். அது அது போக சொல்லுங்கள். விடுமா விடுமா. பிரியா வணக்கம். சாம்சன் ரம்யா பிரியா வணக்கம்னு சொல்கிறாங்க. ஓகே சிஸ், பாப்பா கொஞ்சம் ஒரு மாதிரி அழுக ஆரம்பிக்க போகிறா, விளையாண்டுட்டு தான் இருக்காங்க.
என்ன தும்மலா? என்னாச்சு? பெண்கள் எதுக்கும் தயங்கக்கூடாது, பி ஸ்ட்ராங். நம்ம எப்போ இவ்வளோ இந்த அளவுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம்னா, ஸ்கூல் படித்து காலேஜ் படித்து எல்லாம் வந்திருக்கிறோம். எவ்வளோ அதாவது நம்ம எவ்வளோவெல்லாம் நம்ம எதிர்பார்த்துருப்போம், எது அதாவது சந்திச்சிருப்போம். எல்லாமே கடந்து இந்த அளவுக்கு நல்ல நிலையில் இருக்கிறோன்னா நம்ம எதுவுமே மைண்டில் எடுத்துக்காத ஒரு இதுதான். அதனால தான் பெண்கள் எதுக்கும் தயங்கக்கூடாது, பி ஸ்ட்ராங். ரொம்ப thanks. ஆமாம் ஷிபின், சூப்பர் ஷிபின். ஓகே, பாப்பா பாருங்கள் சிஸ். இதோ பாப்பா தான் இப்போ மறுபடியும் விளையாட ஆரம்பிச்சிருக்காங்க. ஓ என்ன ஆச்சு? மஸ் சேர நாட்டு சூலூர் மைந்தன் சிக்கல் செய்ய நினைத்து சிக்கலாகி போனான் அந்த நபர். தங்களுக்கு நல்லதே நடக்கும். ஆமாம், நான் எதுவும் தப்பு எதுவும் பண்ணலையே. live போட்டால் நல்லா பேசிட்டு எனக்கு விவசாய வீடியோ பிடிக்கும், நான் அப்படி போட்டுட்ருக்கிறேன். அந்த ஆள் என்னமோ வந்து என்னமோ தேவையில்லாத கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டு பரவாயில்ல. லேடிஸ் நம்ம வெளியில் வந்தாலே இப்படி பேசி நம்மளை பின்னாடி தள்ளிடுறாங்க. இல்லைங்க, இதுக்கு இந்த எல்லாம் காதில் வாங்கி பின்னாடியெல்லாம் நம்ம போகக்கூடாது. இனி முன்னாடி வந்து அவன் அவன் வந்து ஓடணும். அந்த மாதிரி ஆம்பளைங்களை நம்ம அந்த மாதிரி ஆம்பளைங்க வந்து தெரிச்சு ஓடுற மாதிரி நம்ம முன்னாடி வரணும். ரம்யா சிஸ்டர், அப்படியா மைந்தன் ப்ரோ, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Okay okay Sibin and family, okay continue பண்ணுங்க. ஓ கண்டினியூ கொஞ்ச நேரம் பார்க்கலாம். ஒரு இருபது நிமிஷம் ஆச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ட்ரை பண்ணலான்னு தான் பார்த்தேன். எல்லோரும் அப்படியே லைக் போட்டுருங்க. live நல்லா இருக்குங்களா? ஃபஸ்ட்டு போட்டோம். ஃபஸ்ட்டு லைவே நமக்கு இவ்வளோ பேசுறதுக்கு ஒரு டாபிக் கொடுத்த அந்த என்னாச்சுமா, என்னாச்சு? ஒரு ஃபோன் வேற வருது. என்னமாச்சு? ஓ இது இது நடிப்பு. கட் பண்ணியாச்சு. Ladies okay okay super, continue பண்ணுங்க. அப்படியா மைந்தன் ப்ரோ, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படியே ஒரு லைக்ஸ் எல்லாரும் போட்டுருங்க. ஆறு பேர் இருக்கீங்க. சரி, ஃபர்ஸ்ட் லைவுங்கனால கொஞ்சம் அதான் சொல்ல வந்தேன். அந்த ஒரு ப்ரோ வந்தார். ப்ரோ அது ப்ரோ கூட இல்லை, சி அவருக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. ஓகேம்மா, நீங்கள் பாருங்கள். அப்படியே ரொம்ப சந் மைந்தன் ப்ரோ ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஆமாம் சுமையா, குழந்தைகள் கவனமாக பார்க்கணும். இல்லை அவங்க ரெடி ஆகிட்டாங்க. சும்மா அது அதாவது சும்மா இருமுனாலும் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்கும்போது மறுபடியும் நம்ம நாலு டைம் இருமி காட்டுவா பாப்பா. நடிப்பு தான். அம்மா இங்கே வா. ஓ லைக் போட்டாச்சு, ரொம்ப thanks Ramya. கடந்து வாருங்கள் உடன் பிறப்பே. சேரநாட்டு சூலூர் மைந்தன். ஆ ஓகே பிரதர்ஸ், சேரநாட்டு சூலூர் மைந்தன் உடன் பிறப்பே, ரொம்ப நன்றி. Priya third like Sumaiya sister, thank you. மஞ்சள் நகரத்தின் பிரியா உடன் பிறக்கே உடன்பிறப்பே வணக்கம் சொல்கிறாரு. யார்? சேரநாட்டு சூலூர் மைந்தன் ப்ரோ. ஓகே ஓகே பிரியா வணக்கம் சொல்கிறாங்க.
அப்புறம் எல்லோரும் டீ குடிச்சிட்டிங்களா? எல்லோரும் இப்போ வேலை பிஸியாக இருப்பீங்க, இருந்தாலும் நம்ம லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. ஷிபின் சகோதரர் வணக்கம். ஷிபின் சகோதரர் வந்து சகோதரர் இல்லை, சகோதரி. சகோதரி உங்களுக்கு ஷிபின் உங்களுக்கு வணக்கம் சொல்கிறாரு சேரநாட்டு சூலூர் மைந்தன். பிரியா பிரியா கொஞ்சம் வேலை சிஸ்டர். Okay okay. வணக்கம் பிரதர். ஓ வணக்கம் வணக்கம் சொல்கிறாங்க சேரநாட்டு சூலூர் மைந்தன். அப்புறம் ரம்யா ரம்யா வந்து என்ன வேலை பிரியாமான்னு கேட்குறாங்க. ஷிபின் வணக்கம் சார்னு சொல்கிறாங்க. ஷிபின் வணக்கம் சேர் நாட்டு சூலூர் மைந்தன் வணக்கம் சொல்கிறாங்க. ம் சரி சரிப்பா வா. ஓகே, நம்ம இன்னைக்கு live முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு live வந்ததுக்கே ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும் live ல வந்தவங்களுக்கு. பார்க்கலாம். ஷிபின் அண்ணான்னு கூப்பிடுங்க மைந்தன் அண்ணா. ஷிபின் அண்ணா இல்லை, ஷிபின் சகோதரி, ஷிபின் சிஸ்டர். ஸ்ரீ நம்ம ச சகோதரி தான் அவங்க. ஷிபின் வந்து ச சகோதரி. அவங்க அவங்க வீடியோஸும் நல்லா இருக்கும், விளாக் போடுறாங்க. ஓகே, ஆ பக்கோடா பண்ணிகிட்ருக்கேன் ரம்யா. ஓகே, எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. நான் இனி அடுத்த live ல வரேன். குட்டீஸ் எல்லாம் எல்லாம் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க, தண்ணியில் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. My son. Okay okay. Shibin அவங்கள பற்றி சொல்கிறாங்க. ஓகே, அடுத்த live ல பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்த live ல நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கலாம், எல்லாம் யாருன்னு பார்த்து பேசிக்கலாம். புள்ள ஓட ஆரம்பிச்சிட்டா. ஓகே ஓகே, சுமையா மைந்தன் ப்ரோவை அண்ணான்னு கூப்பிட சொல்கிறேன். ஓ சரி சரி சரி, ஓகே ஓகே, சாரி சாரி அண்ணா, சாரி அண்ணா. ஓகே ஓகேங்க, thanks எல்லாருக்கும். அடுத்த live ல பார்க்கலாம். தியாமா.